Hello all, welcome to Divainme. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்ஸுமே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரம்மமுகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணி இது வந்து ஃபிஃப்த்து டே, அதாவது டியூஸ்டே மார்னிங். டியூஸ்டேயில் நான் எப்போவுமே பிரம்மமுகூர்த்த பூஜை தான் பண்ணுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் பூஜை ரூமில் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. பூ எல்லாமே மாற்றிட்டு நான் வந்து மாம்பழம் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சுக்கிட்டேன். நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ நம்ம அதை வச்சு நெய்வேத்தியமாக படைச்சி சாமி கும்பிட்டுக்கலாம். இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் அப்படிலாம் எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து நம்ம படைச்சிட்டு மனசு முழுக்க சாமியை நினச்சிக்கிட்டு நம்ம பூஜை பண்ணிக்கிட்டாலே போதும். எப்போவுமே நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையில் நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரே விஷயத்தை வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு தொடர்ந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். அதாவது அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது அந்த நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப சக்தி ஜாஸ்தி. இது வந்து நம்ம எல்லாருமே அந்த டைம் தூங்குற டைம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியாக எந்திரிச்சு அந்த இயற்கையான ஒரு காற்றை சுவாசித்து அந்த நல்ல ஒரு சக்திகளை எல்லாமே பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து உங்களோட உடம்புல படுது அப்படின்னா அது நம்ம நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் பாசிட்டிவாக மட்டுமே வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா யோசிச்சிங்க, ஒரே விஷயத்தை தொடர்ந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். ஆனால் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா அதோட முழு பலனும் கிடைக்கும். என்னால் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து பண்ண முடியாது. நான் மேக்ஸிமம் டியூஸ்டே அப்புறம் ஃப்ரைடேயில் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவேன். அதை தவிர்த்து மார்கழி மாதம் ஃபுல்லாகவே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிடுவேன். டெய்லியுமே வந்து கலர் கோலம் போட்டுட்டு காலையிலேயே விளக்கேற்றி வச்சுருவேன். இது வந்து நார்மல் டேஸில் பூஜை பண்ணுறது இப்போ தான் நான் பண்ணுறேன். இது வந்து எனக்கு ஃபைவ் டேஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்லேயுமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் வந்த மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களுமே வந்து ஒரு ஃபைவ் டேஸ் ஃபஸ்ட்டு பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் டேஸ் தொடர்ந்து பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. காலையில் எந் எழுந்ததுமே முதல் வேலையாக நான் குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டு முடிச்சுட்டு உருளி அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை ரூமில் நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். இது வந்து கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறமா ஆறு மணிக்கு மேலே நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலம் தான் போட்டேன். நிறைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாது, ஏன்னா ஸ்கூல் டைம் அப்படின்றதுனால எனக்கு நிறைய வேலை இருக்கும்.
நான் எந்த அளவுக்கு சீக்கிரம் எந்திரிச்சு ஃபாஸ்ட்டாக வேலை முடிக்கிறேனோ அந்த அளவுக்கு நான் வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுறதுக்காக அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக ஆகிடும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.